ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளுமே நீங்க கால் பண்ணி பல வித்தியாசமான ரெசிபிஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கும் நீங்க கால் பண்ணலாம். நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு மூன்று எட்டு நம்பருக்கு கால் பண்ணி பட்டு பட்டு நீங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் டக்கு டக்குன்னு பதில் சொல்றதுக்காக ஷெஃப் ராம் பிரகாஷ் வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம ஃபர்ஸ்ட் பேசிடலாம். வணக்கம் ஷெஃப்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்பவே நல்லா இருக்கேன்.
ஓகே ஷெஃப், இன்னைக்கு என்ன டிஃப்ரெண்டான ரெசிபி சொல்ல போறீங்க?
இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி நான் வெஜிடேரியன், அதாவது சீ ஃபுட்டில் ஒரு டிஷ்ஷு பண்ணி பார்த்துடலாம்.
ஓகே.
ஸோ சீ ஃபுட்டில் வந்து ரெகுலராக வந்து மசாலா ஃப்ரைட் ஃபிஷ் பண்ணுவீங்க, அது சில்லி பேஸில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கருவேப்பிலை பேஸில் பண்ணுற மாதிரி ஒரு கருவேப்பிலை மீன் பொளிச்சதுன்ற டிஷ்ஷு. ஸோ ஆ க்ரீன் கலராக அது வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் ஹெல்தி சீக்வன்ஸ் தான்.
ஓ, கிரீன் கலர்ல இருக்குமா அதுல கொஞ்சம்? ஆ
ஸோ கருவேப்பிலை ஃபிஷ்ஷோட காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்துட்டு நல்ல க்ரீனிஷாக இருக்க கருவேப்பிலையை ஒரு பஞ்ச் எடுத்துக்கோங்க. ஸோ அதே அளவுக்கு கோகோனட்டை திருகின கோகோனட் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஒரு பல்லு ஜிஞ்சரும் ரெண்டு ப ரெண்டு பல்லு கார்லிக்கும் ஒரு ஒரு இன்ச்சு ஜிஞ்சர் எடுத்துக்கங்க. எல்லாத்தையும் நறுக்கி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் ட்ரையாக ஜீரகம் ஒரு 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 ஸ்பூன் போடுங்க, சோம்பு ஒரு ஸ்பூன் போடுங்க. தென் வந்து எல்லாத்தையுமே போட்டு வறுத்துட்டே இருக்கும்போது கொஞ்சமாக கடலைப்பருப்பு, வ வறுக்கடலை இருக்கு இல்லையா, ஸோ அந்த கடலைப்பருப்பு லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காய், இந்த ஜிஞ்சர் கார்லிக் எல்லாத்தையுமே போட்டு ட்ரையாக சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கறி லீஃபை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே தனியாக ரெடி பண்ணி ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ அந்த பேஸ்ட் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸஸ், அதாவது அரை லெமன் புழிஞ்சு விட்டு ஒரு நான் சொல்கிறது ஒரு இரநூறு கிராம் ஃபிஷ்ஷு, போன்லெஸ் ஃபிஷ்ஷுனால் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு ஒரு ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து மே இது மேரினேஷன் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த போன்லெஸ் ஃபிஷ்ஷில் வந்து ஃபிஷ்ஷை மேலே வந்து ஒரு லேயர், அதாவது ஒரு இன்ச் அளவுக்கு அந்த மசாலாவை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு பனானா லீஃப் இருந்ததுன்னா பனானா லீஃபில் வந்து அதை ஃபோல்ட் பண்ணிவிட்டு நார்மல் பேன் கிரில், அதாவது தோசை தவா, நான்ஸ்டிக் தவா, அந்த மாதிரி தவாலேயே வந்துட்டு நார்மலாக போட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஒரு பத்து நிமிஷம் கரெக்டாக குக் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த கறி லீஃப், அந்த கோகோனட் ஃப்ளேவர், இந்த எண்ணெய் பொ இந்த பொரிக்கும் போதே இந்த இதில் வந்து எண்ணெய் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்த கருவேப்பிலை ஃப்ளேவர், கோகோனட் ஃப்ளேவர் எல்லாமே சேர்த்து நல்ல ஒரு ரிச் ஃப்ளேவர் கிடைக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நாக்கில் எச்சி ஊறுதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு டெலிஷியஸாக இருக்கும் போல இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து ஃபர்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்
ஹலோ, நான் தர்ஷினி பேசுகிறேன்.
தர்ஷினி, எங்க இருந்து கால் பண்றீங்க?
நான் விருதுநகர் மாவட்டத்துலேருந்து கால் பண்ணுறேன் மேம்.
ஓகே தர்ஷினி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வீட்டில் இருக்கேன்.
வீட்ல இருக்கீங்களா? ஸ்கூல் படிக்கலையா நீங்க? தர்ஷினி, உங்க வாய்ஸ் கேட்டா சின்ன பாப்பா வாய்ஸ் மாதிரி இருக்கு. என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
ஃபிஃப்த்து.
ஓகே தர்ஷினி, அம்மாக்கு சமையலுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா நீங்க?
ஆ பண்ணுவேன். காய்கறி கட் பண்ணுவேன், கிண்டுவேன் குழம்பெல்லாம்.
ஆ, எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. சரி ஓகே தர்ஷினி, உங்களுக்கு உங்க அம்மா சமையல் ரொம்ப பிடிக்குமா, பாட்டி சமையல் ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு எங்கள் அம்மா சமையல் தான் ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி ஓகே தர்ஷினி, இப்போ என்ன ரெசிபி கேட்க போறீங்க?
போன தடவை செஃப் வந்து மஷ்ரூம் பிரியாணி சொன்னாங்க. இந்த தடவை மஷ்ரூம் கிரேவி வேணும் எங்களுக்கு.
ஓகே ஓகே ஃபைன், ஷெஃப் சொல்வார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
போன தடவை ரொம்ப நல்லா இருந்துச்சு மஷ்ரூம் பிரியாணி.
ஓகே ஓகே, இப்போ மஷ்ரூம் கிரேவியும் சூப்பரா சொல்வாரு, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ம்
ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் செஃப், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்பவே நல்லா இருக்கேன். போன தடவை மஷ்ரூம் பிரியாணி டேஸ்டியாக வந்ததுன்னு சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த தடவை மஷ்ரூம் கிரேவியும் சொல்கிறேன், ரொம்பவே டேஸ்டியான ஒரு ரெசிபி, அதை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா?
Okay chef.
ஓகேம்மா. ஃபஸ்ட்டு வந்து மஷ்ரூமை வந்துட்டு லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி மஷ்ரூமை வந்து நல்லா மைதா போட்டு டஸ்ட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. மேலே வந்து அந்த மேலே இருக்க கருப்பு எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டீங்களா கம்ப்ளீட்டாக மஷ்ரூம் வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ அதை எடுத்து தனி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பவுலில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கொ கொஞ்சமாக கேஷ்யூ நட்டு தேங்காய் போட்டு லைட்டாக பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு நார்மலாக வந்துட்டு பெப்பர் பேஸ் கிரே கிரேவி தான் இது. ஸோ பெப்பரும் மஷ்ரூமும் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக தான் இந்த கிரேவி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். நல்லெண்ணெய் போட்டுக்குங்க. கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு க நல்லா தாளி போடுங்க. பரு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் நட் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ப்ரௌன் கலர் ஆகும். ஸோ அந்த ப்ரௌன் கலர் ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் கோல்டன் ப்ரௌன் ஆகும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து மூணு ஸ்பூன் போடுங்க. போட்டுட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு தக்காளி ஒரு கை அளவுக்கு தக்காளி, அதாவது வெங்காயத்தில் பாதி அளவுக்கு தக்காளி போட்டால் போதும், ரொம்ப தக்காளி போட தேவையில்லை. ஸோ வெங்காயத்தில் பாதி அளவுக்கு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேங்காவும் கேஷ்யூ நட்டும் அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சமாக அது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுட்டு எல்லாத்தையுமே வதக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சீரக பொடி, ரெண்டு மூணு ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்குங்க. கொஞ்சமாக மல் தனியாத்தூள், அதாவது மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு எல்லாத்தையுமே வதக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மஷ்ரூம் ஆட் பண்ணுங்கள். மஷ்ரூம் ஆட் பண்ணி நல்லா க கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக கலர் மாறிட்டே இருக்கும். குக் ஆகி அந்த பெப்பரோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து டோட்டலாக மஷ்ரூம் எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகி நல்லாவே டேஸ்டியாக இருக்கும். ஃபைனலாக இறக்கும்போது கொஞ்சமாக மல்லித்தலை தூவி விட்டுட்டு பெப்பர் பொடி மேலே தூவி விடுங்க. சூப்பராக இருக்கும் இந்த மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
ஆ வணக்கம் மேடம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
ஆ பேர் இக்பால் மேடம், தென்காசியிலேருந்து.
ஓகே, உங்க பேரு?
ஆ பேர் Iqbal Iqbal Iqbal.
Okay okay fine sir. உங்க லைன் அந்த ஒரு கிளாரிட்டியா இல்ல, கொஞ்சம் தெளிவா பதில் சொல்லுங்க. நீங்க சமைப்பீங்களா?
ஆ இல்லைங்க, நமக்கு அந்தளவுக்கு சமையல் தெரியாது.
ஓகே, ஒரு ஓரளவுக்கு சமைப்பீங்களா? தோசை சுடுறது இது மாதிரியான விஷயம்லாம்?
ஆ அந்த மாதிரி ப்ரிப்பேர் நம்ம உள்ள செல்ஃப் குக்கிங் நமக்கு ஓரளவுக்கு தெரியும்.
சரி சரி, ஓகே சார். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆ ஆமாங்க, இந்த மைசூர் பாகு வீட்டில் எப்படி செய்கிறதுங்கிறது கேட்க போகிறோம்.
ஓகே, Mysore pak.
Mysore pak. ஆமாம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார், ஃபைன் சார்.
நல்லா இருக்கீங்களா? ஓகே.
ஆ நல்லா இருக்கேன்.
வீட்லேயே Mysore pak பண்ணுறது எப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ ரொம்பவே ஈஸியாக வந்து எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க.
ஆ ஆமாம்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு பேசின் ஃப்ளார், அதாவது கடலை மாவை வந்துட்டு நல்லா ட்ரைனாக வந்து சலிச்சுங்க.
ஆ.
நார்மலாக கடையில் வாங்குற கடலை மாவில் கூட கொஞ்சம் அங்கங்கே திரள் திரள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சலிச்சு ஃபைனாக எடுத்து வச்சுக்கோங்க. அது எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு கீ, அதே அளவுக்கு சுகர், ரெண்டுமே எடுத்து வச்சு மூணுமே எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து கீயை போடுங்க. கீயை போட்டு ஃபஸ்ட்டு சுகர் சிரப் பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது அந்த ஒரு கிளாஸை கடலை மாவு போடுறீங்கன்னா அதே அளவுக்கு சுகர் சுகரை வந்துட்டு போட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா சுகர் சிரப் காய்ச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த கடலை மாவை வந்து கீயில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. ரோஸ்ட் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக பொரிஞ்சு வரும். ஸோ பொரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு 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 நல்லா உங்களுக்கே தெரியும், அது என் கீழே போட்டு ரோஸ்ட் பண்ணும்போது அப்படியே கலர் அது டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டே வரும். ஸோ அந்த ஒரிஜினல் எல்லோ வெளியில் வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து சுகர் சிரப் காய்ச்சி வச்சிருக்க சுகர் சிரப் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு கன்சிஸ்டன்சி வரும். ஸோ கொல கொலன்னுலாம் இருக்காது, அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒன்று மேலே ஒன்று பைண்ட் ஆகிற மாதிரியே வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுட்டு அப்படியே இறக்கிட்டு ட்ரே வந்து மெயினாக வந்து இதில் செட் பண்ணுற டெக்ஸ்சர் தான் உங்களுக்கு. ஏன்னா மைசூர் பாக்கை பொறுத்தளவு கட் பண்ணால் அந்த ஷேப்பு, அந்த ரிச் ஃப்ளேவர் அதெல்லாமே அதில் தான் கரெக்டாக கட் பண்ணுறதுல தான் இருக்குது மேட்ரு. ஸோ அதனால் ட்ரேயில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கீ அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மை கடலை மாவு கொஞ்சம் டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் அடித்து வச்சுருக்க மைசூர் பாக்கு அதில் போட்டுட்டு செட் பண்ணிவிடுங்க. ஆஃப் அன் ஹவர் கழிச்சு எடுத்து கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் மைசூர் பாக்கு. ட்ரை பண்ணி பாருங்க.
Okay sir, thank you so much for calling. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, என் பேர் பாரதிங்க.
ஓகே பாரதி, எங்கிருந்து கால் பண்றீங்க?
அரக்கோணம் பக்கத்துலேருந்து பேசுகிறேங்க, மேல்களத்தூர்.
ஓகே பாரதி, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு கேட்கலாம்.
ஓகே, ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணும் ஷெஃப்?
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்பவே நல்லா இருக்கேம்மா.
உங்கள் ப்ரோக்ராம் பார்க்குறேன்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் வந்து நார்மலாக வெஜிடேரியன் ஃப்ரைட் ரைஸா இல்லை சிக்கன் ஃப்ரைட் ரைஸாம்மா?
வெஜிடேரியன் வெஜிடேரியன் தாங்க.
Okay fine. Vegetarian fried ரைஸில் நீங்கள் மஷ்ரூம் இருந்தால் மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம், பன்னீர் இருந்தால் பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லை பேபிகார்ன் இருக்குது அந்த மாதிரி இருக்குன்னா வெஜிடபிள் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாக வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து carrot, beans, boiled cauliflower, capsicum, so இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இதெல்லாமே தனியாக கட் பண்ணிவிட்டு கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர் மட்டும் ஒரு கொதி தண்ணியில் போட்டுட்டு ஒரு கொதி போடுங்க. போட்டுட்டு அதில் ஒரு பிஞ்ச் சுகர் போடுங்க. கலர் மாறாது, ரொம்பவே கலர்ஃபுல்லாக அதே ரா கலர் வந்துடும். ஸோ ஒரு பிஞ்ச் சுகர் போட்டுட்டு வடிகட்டிடுங்க. அதாவது ஒரு கொதி வந்தோடனே வெஜிடபிளை பாயில் பண்ணி தனியாக எடுத்து வச்சுங்க. கேப்சிகம் தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கடாயில் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சமாக சாப்டு கார்லிக் சாப்டு கார்லிக் போட்டு சாத்தை ப வதக்கிட்டு, ஸோ அதுக்கப்புறம் அந்த வெஜிடபிள் கொஞ்சோண்டு வெஜிடபிள் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கும் போது கொஞ்சம் கேப்சிகம்லாம் முன்னாடியே போட்டுருங்க. ஏன்னா கேப்சிகம் வந்து ராவாக இருந்துச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கும். ஸோ லைட்டாக வதக்கிட்டிங்கன்னா அந்த க்ரன்ச்சி நல்லா ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ அதை போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ரைஸ் நல்லா பாயில் பண்ண ஸ்டிக்கி ரைஸ், பாஸ்மதி ரைஸை வந்து நல்லா ஒரு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ரைஸை போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு நீள நீளமாக வரும். ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் பண்ணது உங்களுக்கே தெரியும். ஸோ ரைஸ் வந்து வளையிற ஸ்டேஜில் இருக்கும். அந்த ஸ்டேஜில் ரைஸை வடிகட்டி எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டு டாஸ் பண்ணும்போது கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் ஒயிட் பெப்பர், தென் வந்து கொஞ்சம் சோயா சாஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்பவே டேஸ்டியான ஃப்ரைட் ரைஸ் இருக்கும். ஃபைனலாக வந்து சாப்டு ஸ்ப்ரிங் ஆனியன், அதாவது சின்ன வெங்காயம் தாள் இருக்கும், வெங்காயத்தாள். ஸோ அந்த வெங்காயத்தாளை மேலே தூவி விடுங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay, thank you so much for calling. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இதை Azhaikalam Samaikalam. Welcome back to the show Azhaikalam Samaikalam நிகழ்ச்சியோட நெக்ஸ்ட் அழைப்பாளர் கிட்ட கூட பேசலாம். வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
வணக்கம். நான் மதுரையிலேருந்து சாந்தா பேசுகிறேன்.
ஓகே சாந்தம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகேம்மா, இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்?
இன்னைக்கு சாம்பாரும் உருளைக்கிழங்கு பொரியலும்.
Okay okay fine. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்கம்மா?
இல்லை, சாம்பார் பொடி கேட்கலான்னு பார்த்தேன்.
ஓகே, சாம்பார் பொடி எப்படி பண்ணும்?
ம் பொடி.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம். ஆ நல்லா இருக்கேன் சார்.
ஓகேங்கம்மா. சாம்பார் பொடி பண்ணுறது எப்படின்னு கேட்டிருக்கீங்க, நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
நல்லா இருக்கீங்களா? ஆ ஆ சரி.
நார்மலாக வந்துட்டு சாம்பார் பொடிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ், அதாவது ம ஜாமான் என்னென்ன தேவை அப்படின்றத நான் சொல்கிறேன்.
ஆ.
ஒரு ஒரு பத்து இருபது பச்சை மிளகாய் எடு இதுக்கு வரமிளகா எடுத்து வச்சுக்கோங்க. வரமிளகா ப்ளஸ் வந்து அதே பவுலில் வந்துட்டு அதே அளவுக்கு மல்லி எடுத்துக்கோங்க, தனியா, ஸோ குண்டு தனியா. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் கால்வாசி வந்து ஜீரகம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அரை ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே தனியாக எடுத்து வச்சுட்டு வ கடலை கடலை பருப்பு சொல்லுவாங்க இல்லையா, வடைக்கெலாம் போடுற பருப்பு. ஸோ அது வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பாசி பருப்பு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்துட்டு சீரகம் போடுங்க. சீரகமும் லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த கடலைப்பருப்பு கடலைப்பருப்பை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே போட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணும்போது ஒரு கையளவுக்கு ரைஸ், பச்சரிசி இருந்ததுன்னா பச்சரிசி ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வத்தல், மல்லி இதெல்லாமே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். மிளகு இதெல்லாமே போட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா காய விடு. ஒரு ஸ்டேஜில் வரும்போது கருவேப்பிலை ஒரு நாலு பத்து கருவேப்பிலை போட்டுருங்க. அதில் போட்டு ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு மஞ்சத்தூள் ஃபை ஃபைனலாக எல்லாத்தையுமே ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் அதில் போட்டுட்டு பெருங்காயத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையுமே ரோஸ்ட் பண்ணி எடுத்து தனியாக காய வச்சுட்டு பவுடர் அரைச்சி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த சாம்பார் மசாலா. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சாம்பார் மசாலா. ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, thank you so much for calling. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்.
ஹலோ,
ஆ வணக்கம் கிட்டி.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
நான் அபிராமி கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேன்.
ஓகே, ஆல்ரெடி பேசியிருக்கோம்லம்மா.
ஆ நிறைய ரெண்டு மூணு தடவை பேசியிருக்கேன். எனக்கு ஒரே சந்தோஷம், போட்ட உடனே லைன் கிடச்சிருச்சு.
அப்படியா? எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு கண்டினியூஸா ஒரு ரெகுலர் காலர் பேசும்போது. இன்னைக்கு என்ன சமைச்சீங்க வீட்ல?
இன்னைக்கு வந்து வடை, பாயசம், சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், கேரட் பூ பொரியல்.
இன்னைக்கு என்ன இவ்ளோ ஸ்பெஷல்?
இன்னைக்கு ஆடி பதினெட்டு.
ஓகே, ஆடி பெருக்குக்காக எவ்வளோ ஸ்பெஷல்?
ஆமாம்.
ஓகே ஓகே ஃபைன்மா. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
சரி, வந்து மைதால ஒரு கேக்கு செய்வாங்க.
ஓகே
ஆமாம், ஸ்வீட் கேக் செய்வாங்க. அது கொஞ்சம் எப்படி செய்யறது, என்ன அளவு அப்படின்னு அவர்கிட்ட கேட்கணும்.
ஓகே, பொதுவாக எல்லா கேக்குக்குமே மைதா தான் பேஸ்ன்னு நினைக்கிறேன்ல ஷெஃப்.
எஸ், இல்லை ஆயில் ஃப்ரை. அம்மா வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், நல்லாவே இருக்கும். நீங்கள் வீட்டில் வச்சுருக்க விருந்தை நினச்சாதான் எங்களுக்கு பசியை தூண்டி விட்டீங்க.
எனக்கு லைன் கிடைச்சது ஒரே சந்தோஷம். அதில் ஸ்வீட்டு கேட்கணும்னு ஒரே ஆசை.
ஓகே ஓகே, வீட்டில் வச்சுருக்க விருந்தை வச்சு எங்களுக்கு பசியை தூண்டி விட்டீங்க. இருந்தாலும் வந்து நீங்கள் கேட்ட ரெசிபி நாங்கள் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கங்க.
ஒரு கால் கிலோ மைதாவுக்கு எவ்வளவு சுகரு, எவ்வளவு நெய், தண்ணி எவ்வளவு விடுறது, அதில் பால் பவுடர் கலந்து செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படின்லாம் ஒரு.
ஓகேம்மா. ஆமாம், அது வந்து நீங்கள் வந்துட்டு அந்த க்யூப்ஸ் க்யூப்ஸாக இருக்கும்ல அந்த பனானா கேக், அதுதானே கேட்குறீங்க? My வணக்கம்.
hello, வணக்கம் சார்.
ஹலோ,
ஆ வணக்கம்.
ஹலோ, சொல்லுங்கம்மா.
ஹலோ, வணக்கம் மேடம்.
ஓகே ஃபைன்.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஓகே, நான் நான் சொல்கிறேன்,
ஃபர்ஸ்ட் அவங்க வந்து கேட்ட அந்த கேக்குக்கான ரெசிபி நீங்க சொல்லிடுங்க chef.
சொல்லிடலாம் சொல்லிடலாம். அதாவது நார்மலாக வந்து ஒரு இரநூறு கிராம் மைதா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு இரநூறு கிராம் சுகரை வந்து சுகர் பாகு வந்து காய்ச்சி எடுத்துக்கங்க. சுகர் பாகு சென்ஸ், அதாவது ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு அந்த சுகரை வந்து டைலூட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு தனியாக பாகு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு பாகாக எடுத்துக்கலாம், இல்லைனா கிரைண்டரில் போட்டு பவுடராக கூட பண்ணிக்கலாம். ஸோ அந்த அந்த ஸ்டேஜில் பண்ணி வச்சுக்கலாம். பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டே ரெண்டு பனானா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு பனானா, ஒரு மெல்டட் பட்டர் அல்லது கீ, மெல்டட் பட்டர் அல்லது கீ வந்துட்டு ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு மைதாவோ மைதா அந்த மே பழத்தை வந்து நல்லா மேஷ் பண்ணிடணும். வாழைப்பழத்தை வந்து கம்ப்ளீட்டாக மேஷ் பண்ணி மா மாவு மாதிரி கொல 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 கொலன்னு அந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா அதில் வந்து இந்த சுகர் பவுட்ரு, தென் வந்து பட்டரு அல்லது கீ ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த மைதா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டஸ்ட் பண்ணி டைட் பண்ணணும். டைட் பண்ணி ஒரு ஸ்டேஜில் வந்து அது ரொம்பவே திக்காயிடும். ஸோ அந்த மைதா வந்து ரொம்ப திக்காகி ஒரு இதாகிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் எல்லாத்தையுமே போட்டு ஊற வச்சு, அதாவது ஷேப் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு அதை வந்து கட் பண்ணி ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணியும் பண்ணலாம், இல்லை ஸ்டீம் பண்ணியும் பண்ணலாம். ஸ்டீம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும். ஸோ அப்போ வாழைப்பழத்தை ஒரு ஒரு வாழைப்பழம் ஆக்கிக்கணும். ரெண்டு வாழைப்பழம் போடுறதுக்கு பதிலாக ஒரு வாழைப்பழம் போட்டுக்கங்க. ஆயிலில் ஃப்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ ரெண்டு ஸ்டைல்லையுமே நீங்கள் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay, thank you so much for calling. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
ஆ வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ரெட் ஹில்ஸ்லேருந்து பேசுகிறேன் மேடம், கோபி.
ஓகே கோபி சார், எப்படி இருக்கீங்க?
ஆ சரி மேடம், நல்லா இருக்கும் மேடம்.
ஓகே ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க சார்?
மேடம், வெ வெண்டைக்காய் சைடிஷ் செய்கிறது எப்படின்னு கேட்கலான்னு.
ஓகே, வெண்டைக்காய் வச்சு ஒரு சைட் டிஷ்.
ஆ ஆமாங்க madam.
Okay okay fine.
Sir வணக்கம் சார்,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
ஓகே ஓகே வெண்டைக்காய் வச்சு ஒரு சைட் டிஷ் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆமாம் சார்.
ரொம்பவே ஈஸியான ரெசிபி. கேப்சிகம், வெண்டைக்காய், ஆனியன் இது எல்லாத்தையுமே வச்சு ஒரு ஈஸியான ஒரு டிஷ் பண்ணுறேன். அதை எப்படி பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ.
ஃபஸ்ட்டு வந்து கே வெண்டைக்காய் வந்துட்டு லென்த்தியாக கட் பண்ணிக்கோங்க. லென்த்தியாக கட் பண்ணிவிட்டு நல்லா ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெட் கிளாத்தில் தொடச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து ஒரு ஃபிங்கர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க தனித்தனியாக. அதே அளவுக்கு வெங்காயம், அதாவது வெங்காயம் வந்து பெரிய வெங்காயத்தை எடுத்து அதே மாதிரி கொஞ்சம் திக்காக வந்து லென்த்தியாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேப்சிகம் அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க லென்த்தியாக. எல்லாத்தையுமே கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுங்க. கொஞ்சம் டொமேட்டோ கூட கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சீடு எடுத்துகிட்டு, அதாவது தக்காளியோட விதையை எடுத்துகிட்டு லென்த்தியாக ஒரு ஃபிங்கர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக பட்டர் போடுங்க, அல்லது நெய் போடுங்க, அல்லது கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. மூணில் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கார்லிக், சாப்டு கார்லிக் போட்டுட்டு சீரகம் போட்டுட்டு நல்லா வருங்க. வறுத்ததுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் போடுங்க. வத வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த இது எல்லாத்தையுமே போட்டு வெங்காயத்தையும் ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் மூணையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு, ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி இதை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு நல்லா ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா இந்த வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காய் இதெல்லாமே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டுங்க. ரோஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி அந்த வெண்டைக்காய் வந்து கொஞ்சமாக ஆயில் ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெண்டைக்காவை நல்லா பொரித்து எண்ணெயில் பொரிச்சிட்டு அதை இதில் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். போட்டு டாஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து கொத்தமல்லி போடுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay sir, thank you so much for calling. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்ட பேசும்போது சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது Azhaikalam Samaikalam. Once again welcome back to the show. நிகழ்ச்சியோட நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேரு எங்கிறது கூப்பிடுறீங்க?
பேர் தஞ்சாவூர்லேருந்து ப கலா பேசுகிறேன் மேடம்.
ஓகே ஓகே, எப்படி இருக்கீங்கம்மா?
ஆ நல்லா இருக்கேன் மேடம். ஐயோ லைன் கிடச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அப்படியா, உங்ககிட்ட பேசுறது எங்களுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு என்ன சமையல் வீட்ல?
இன்றைக்கி சாம்பார் அவரைக்காய் பொரியல் மேடம்.
ஓகே ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்கம்மா?
ம் சார்கிட்ட வந்து இட்லி கல் கல்லாக இருக்குது, எப்படி செஞ்சாலும் அது எப்படி பஞ்சு மாதிரி இருக்கணும்னு கேட்கணும் மேடம்.
ஓகே சா ஓகே, பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி.
ஆ அதை எப்படி என்ன சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன்.
அம்மா வணக்கம். அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ம் வணக்கம் சார். ஐயோ லைன் கிடச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் பேசுகிறது.
ம் சரி. ம் இட்லி எப்படி சார் செய்யணும்?
வேற இட்லி எப்படி சாஃப்டாக பண்ணுற?
எப்படி செஞ்சாலும் கல் கல்லாக இருக்குன்னு வீட்டில் திட்டுறாங்க.
ஓகே ஓகேம்மா, இனிமேல் இந்த ரெசிபியை பண்ணுங்கள். கண்டிப்பாக முறையில் உங்களுக்கு பாராட்டு மலை குவியும்.
சரி.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துருங்க.
ஆ சரி சார்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு ப இட்லிக்கு என்ன ரைஸ் யூஸ் பண்ணுறீங்க? பச்சரிசியா புழுங்கல் அரிசியாம்மா?
புழுங்கல் அரிசி போடுவேன் சார்.
ஓகேம்மா,
உளுந்து பச்சரிசி கொஞ்சோண்டு போடுவேன்.
ஓகே, நான் சொல்கிற மாதிரி ரேஷியோ போட்டுக்குங்க.
ம் ஒரு கிலோவுக்கு
புழுங்கல் அரிசி நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. அதாவது ரெண்டு கிளாஸ் புழுங்கல் அரிசி போட்டிங்கன்னா ஒரு கிளாஸ் கண்டிப்பான முறையில் பச்சரிசி ஆட் பண்ணிக்கோங்க.
சரி. ஆ சரி.
பச்சரிசி ஆட் பண்ணிவிட்டு ஊற வச்சிடுங்க. தனியாக ஊற வச்சுட்டு உளுந்து இரநூறு, அதாவது இது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோவுக்கு ரேஷியோ இது.
ம்
இதோட வந்துட்டு உளுந்துன்னு பார்த்தீங்கன்னா நூறு உளுந்து போட்டுக்குங்க. உளுந்து ஒரு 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 ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுட்டு எல்லாத்தையுமே ஊற வச்சிடுங்க.
சரி. ம்
முடிஞ்சால் ஆமணக்கு விதை அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த விதையை வந்து லைட்டாக வந்து ஆட்டும் போது லைட்டாக அதில் போட்டு க்ரஷ் பண்ணி விட்டு போட்டுடுங்க.
ம்
இதை ஊற வச்சு கரெக்டாக வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதுலேருந்து ஒரு மணி நேரம் ரெண்டு ஒன்றரை மணி நேரம் அந்த ஸ்டேஜில் வந்து ஆட்டிடுங்க. கிரைண்டரில் போட்டு ஆட்டிட்டு ஆமணக்கு விதையை வந்துட்டு அந்த மாவு ஆடும் பார்த்தீங்களா, கிரைண்டரில் ஓடும் பார்த்தீங்களா, ஓடும்போது அதில் வந்து அந்த ஆமணக்கு விதையை லைட்டாக சேர்த்து விடுங்க. சேர்த்து விட்டுட்டு அதை கரெக்டாக தனியாக எடுத்து கொஞ்சம் உப்பு வந்து மெயினாக வந்துட்டு இட்லிக்கு போடும்போது உப்பு வந்து சீக்கிரம் ஆட் பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால வந்துட்டு பொங்கிடும். ஸோ ஒரு ஒரு அதுவே டோட்டலாக ஒரு மாதிரியா டேஸ்ட்டே மாற்றி கொடுத்துரும். ஸோ அதனால மிக்சிங்கும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து இட்லி ஊற்றும் போது நல்லா ஸ்டீம், அதாவது ஆவி நல்லா பறக்கிற ஸ்டேஜில் தான் நீங்கள் இட்லி மாவை வந்து ஊற்றி உள்ளே வைக்கணும். தண்ணி ஊற்றியாச்சு, சரி மாவை ஊற்றி உள்ளே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி வச்சிங்கனாலும் கண்டிப்பாக நம்ம கல் மாதிரி வரும். ஸோ இதை மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி கரெக்டாக பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கம்மா.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ,
ஆ சரி மேடம்.
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன? ஹலோ, லைன்ல தான் இருக்கீங்க, டிவி பார்த்து பேசாதீங்க. உங்க பேர் என்ன? ஓகே, அடுத்த முறையே கால் பண்ணீங்கன்னா டிவி மட்டும் பார்க்காதீங்க, கொஞ்சம் ஃபோனில் கான்சென்ட்ரேட் பண்ணி பேசுனீங்கன்னா உங்களோட கேள்விகள் தெளிவாக இருக்கும். ஸோ நீங்கள் பதில் ஷெஃப் சொல்லும்போது அதுவும் தெளிவாக இருக்கும். ஓகே ஷெஃப், இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக நிறைய பேர் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிற டிப் ஆஃப் the டே என்ன?
டிப் ஆஃப் the டேயில் வந்து நார்மலாக வந்து இன்றைக்கி இருக்க காய்கறிகள் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கெமிக்கல் ஓரியன்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து எப்படி அந்த மாதிரி காய்கறிகள் எடுத்தாலும் நம்ம என்னென்ன மாதிரி டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அதில் இருக்க கெமிக்கல்ஸ்லாம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக வந்து எந்த ஒரு காய்கறியமாக இருந்தாலும் க்ளீன் பண்ணுறது, ரன்னிங் வாட்டரில் க்ளீன் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு பிளான்ச்சிங், அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட லெவலில் வந்து தண்ணி, இப்போ காலிஃப்ளவர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலிஃப்ளவரில் நிறைய புழு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல கொஞ்சமாக சால்ட்டு போட்டு சால்ட் வாட்டரில் கொதிக்கிற தண்ணியில் ஒரு செகண்ட் போட்டுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி பாருங்கள். ஃப்ரை பண்ணி காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஸோ அது நல்லாவே டேஸ்டியாகவும் இருக்கும். அந்த புழுவோட சென்ஸ் எல்லாமே செத்துரும். ஸோ அந்த பாக்டீரியாஸ் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே செத்துரும். ஸோ அதே மாதிரி பாயில்டு வெஜிடபிள் எல்லாமே அந்த மாதிரி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பீன்ஸாக இருக்கட்டும், காலிஃப்ளவர், கேரட்டு எதாக இருந்தாலும் ஸோ அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். Then after வந்துட்டு மேக்ஸிமம் வந்து வீட்டில் வந்துட்டு மதியம் வெரைட்டி ஆஃப் காய்கறி நிறையா பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வெரைட்டி ஆஃப் காய்கறி பேலன்ஸு அப்படின்னா பொரியல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். ஸோ அதை வந்து சும்மா வேஸ்ட் பண்ணாமல் குழந்தைங்க ஈவினிங் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதை வந்து ஸ்நாக்ஸோட எப்படி அக்கமுலேட் பண்ணுறது அப்படின்னா கொஞ்சமாக கடலப்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. கடலப்பருப்பு ஊற வச்சுட்டு லைக் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், கா கேரட் பீன்ஸ் பொரியல் இருக்குது அப்படின்னு சொன்னால் கேரட் பீன்ஸ் பொரியலை வந்து தனியாக வந்துட்டு எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக கடலப்பருப்பு ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், சாப்பிட்டு சின்ன வெங்காயம், ஜிஞ்சர் எல்லாத்தையுமே போட்டுட்டு இந்த கேரட் பீன்ஸ் பொரியலை போட்டுட்டு அதோட சேர்த்து பைண்ட் பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த கேரட் பீன்ஸு எல்லாம் போட்ட வடை சூப்பராக இருக்கும். அதே மாதிரி போண்டா, இதே மாதிரி இதில் போண்டா கூட பண்ணலாம். ஆலு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பொரியலோட ஆலு மிக்ஸ் பண்ணி போண்டா மாதிரி போட்டு கொடுத்தீங்கனாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேஸ்டேஜ் ஆகாமல் ரொம்பவே டே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் உண்மையிலே காய்கறியை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப எசென்ஷியலான விஷயம். அது எப்படி பண்ணணும்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு. உண்மையிலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப் சொல்லியிருக்கீங்க chef. Thank you so much for joining us.
Thank you.
Thank you chef. நீங்களும் வீட்டில் இருந்தபடி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுருப்பீங்க. இது தொடர்ந்து குழந்தைங்களுக்குலாம் பிடிச்ச மாதிரி சிக்கன் கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ருசிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில் உங்களுக்காக செஞ்சு காட்ட போறாங்க. தொடர்ந்து அதையும் பாருங்க. இதே போல நாளைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is Kiruthika telling bye from you all.